முதன் முதலில் நடிகர் சங்கம் மக்கள் திலகம் அவரது இல்லத்தில்தான் செயல்பட்டது. சங்கம் கட்ட நிலம் வாங்க பெரும் பங்கு அவரது சொந்த பணம்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. 1979இல் அந்த காலத்திலேயே 1 லட்சம் ரூபாய் சொந்த பணத்தில் உதவி செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். நடிகர் நடிகைகளை பற்றி அவதூறாக எழுதிய மஞ்சள் பத்திரிகைகளுக்கு மத்தியில் மானம் காக்க நடிகன் குரல் என்ற பத்திரிகையை துவக்கி திறம்பட நடத்தினார். நடிகர் சங்கத்துக்கு தனி லோகோ வடிவமைத்தார். நலிவுற்ற நாடக சினிமா கலைஞர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அதிக அளவில் உதவி செய்த வள்ளல் எம்ஜிஆர் அவர்கள். 1977இல் முதல்வரான பிறகும் நலிவுற்ற கலைஞர்களுக்கு வீட்டு வசதி வாரியம் மூலம் வீடுகள் ஒதுக்கியும் அரசு மூலம் வீடுகள் கட்ட நிதி உதவியும் அளித்தவர். 1977ஆம் ஆண்டு முதல் சமூக படங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்க அரசு ஆணை பிறப்பித்தார் மக்கள் திலகம். உயிரை பணயம் வைத்து நடிக்கும் ஸ்டண்ட் நடிகர்களுக்கு 1978இல் நிதி உதவி கிடைக்க வழிவகை செய்தார். ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 16ஆம் தேதி நடிகர் நடிகையர் தினம் கொண்டாடப்படும் என அறிவித்தார். கச்சா பிலிம் விலை உயர்வை தடுக்க அரசு சார்பில் உரிய நடவடிக்கை எடுத்தார். 1980களில் நாடக கலைஞர்கள் வாழ்வு மேம்பட மாவட்டந்தோறும் நாடக கொட்டகை நிறுவ அறிவிப்பு வெளியிட்டார். தமிழக எல்லா திரையரங்குகளிலும் வருடத்திற்கு 12 வாரங்கள் தமிழ் திரைப்படங்கள் கட்டாயமாக திரையிடப்பட வேண்டும் என ஆணை பிறப்பித்தார். காம்பவுண்ட் வரி முறையை அமுல்படுத்தி அதன் மூலம் 1978ஆம் ஆண்டு ஒரே நாளில் 80 படங்களுக்கு பூஜை போட்டு அதிசய நிகழ்வை உருவாக்கினார் எம்ஜிஆர் அவர்கள். முதல்வராக இருந்தபோது 1982இல் திரைப்பட நிதி நிறுவனமும் 1984இல் தமிழ்நாடு திரைப்பட வர்த்தக சபையும் உதயமாக காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள்.